வணக்கம். Rama Govind ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கோவில்களில் நிறைய கயிறு கொடுப்பாங்க. நம்ம அதை வாங்கி கட்டிப்போம். ஆனால் அது எத்தனை நாளைக்கு நம்ம கட்டிக்கணும், அது கட்டுறதுனால என்ன பலன் அப்படின்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதை தெரிஞ்சிக்கவே இது உங்களுக்கான ஒரு பதிவு. கையில் கயிறு கட்டுவதற்கும் ஆரோக்கியத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்க போகிறோம். காசி, திருப்பதி, திருவண்ணாமலை, சமயபுரம், இருக்கன்குடி போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும்போது பக்தர்கள் அங்கே விற்பனை செய்யப்படும் கருப்பு, சிகப்பு, மஞ்சள் கயிறுகளை வாங்கி கந்திருஷ்டி நீங்குவதற்காக கையில் கட்டிக்கொள்வதை பார்த்திருக்கலாம். இத்தகைய கயிறுகளை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்வது வழக்கமாகும். ஆனால் வரலட்சுமி நோன்பு கயிறை மட்டும் பெண்கள் வலது கையில் கட்டுவதுண்டு. இந்த நிலையில் கையில் கயிறுகளை கட்டுவதால் அறிவியல் ரீதியாக இருக்கும் உண்மைகளை நமது முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்ததன் காரணமாகவே அவ்வாறு கட்டியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து கையில் கயிறு கட்டுவது எதற்காக, எத்தனை நாட்களுக்கு கட்ட வேண்டும், அதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் பார்க்கலாம். நம் உடலில் இருக்கிற ஒவ்வொரு முடிச்சுகளும் உடம்பின் இயக்கத்தை ஒழுங்குபடுத்துகிறது. அந்த வகையில் நம்முடைய மணிக்கட்டு பகுதியில் இருக்கும் முடிச்சு முக்கிய பகுதியாகும். இந்த இடத்தில்தான் இதயத்தின் இயக்கத்தன்மையை அறிந்து கொள்வதற்காக மருத்துவர்கள் நாடி பிடித்து பார்ப்பார்கள். நம்முடைய எண்ணங்கள் மற்றும் மனநிலையின் அடிப்படையிலேயே நாடியின் செயல்பாடும் அமைகிறது. நம்முடைய மணிக்கட்டு இடத்தில் கயிறு கட்டும் போதோ அல்லது காப்பு கட்டும் போதோ நாடியின் இயக்கம் சீராகிறது. எண்ணங்களும் மனநிலையும் அலைப்பாயாமல் இருக்கும். அதையொட்டி மஞ்சள், கருப்பு, சிகப்பு என பல்வேறு நிறங்களில் கயிறு கட்டுவது வழக்கம். இது தீய சக்தியை நீக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. சிலர் தங்கள் வசதிக்கேற்ப தங்கம், வெள்ளி, செம்பு என உலோகங்களில் காப்பு செய்து அணிந்து கொள்கின்றனர். ஆனால் பட்டு, தர்பை, அருகம்புல் ஆகிய மூன்றையும் கயிறாக திரித்து கையில் கட்டுவதுதான் அறிவியல் ரீதியாக சரியானதாக கருதப்படுகிறது. இவை மூன்றும் மந்திர ஒளியில் இருந்து உருவாகும் அதிர்வுகளை ஈர்க்கும் தன்மை கொண்டது. எனவே இத்தகைய கயிறை நமது கையில் கட்டிக்கொண்டு மந்திரத்தை உச்சரித்தால் அந்த மந்திரத்தின் முழு பலனையும் பெறலாம். மேலும் இவை நவக்கிரக கதிர்வீச்சுகளையும் ஈர்க்கும் தன்மை கொண்டவை என்றும் அறியப்பட்டுள்ளது. இப்போ எத்தனை நாள்னு பார்க்கலாம். பெரும்பாலானவர்கள் இத்தகைய கயிறுகளை ஒரு வருடம் வரையிலோ அல்லது அதற்கும் கூடுதலாகவோ கையில் கட்டி கொள்வார்கள். அவ்வாறு செய்வது தவறு. இந்த கயிறுக்குரிய காலம் 48 நாட்கள் மட்டுமே. அதன் பின் இதை கழற்றி ஆற்றிலோ பிற நீர்நிலைகளிலோ போட்டுவிட வேண்டும். என்ன பலன்னு பார்ப்போம். பட்டு நூலினால் ஆன காப்பு கயிறை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் அணிந்து கொள்ளலாம். பட்டு நூல் கயிறு அணிவதால் நல்ல பலன் உண்டாகும். மேலும் மந்திர ஆற்றலை சேமித்து நம்மை காக்கும். சிகப்பு நிறத்தில் கயிறு அணிவது நீண்ட ஆயுள் மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும்.
கருப்பு நிற கயிறை கட்டுவதால் தீயவைகளின் பார்வையிலிருந்து விடுபடலாம். இதை குழந்தைகள் இடுப்பில் கட்ட கண் திருஷ்டி விலகும். ஆரஞ்சு அல்லது காவி நிற கயிறு மணிக்கட்டில் கட்டுவதால் புகழ், அதிகாரம் சேரும். காசி கயிறு, அம்மன் கயிறு போன்ற காப்பு கயிறுகளை அணிந்து கெட்ட சக்திகளிடமிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கும் இடுப்பில் அணிவித்து தீய சக்திகளிடமிருந்தும் காத்து கொள்ளலாம். நன்றி.